நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. மொத்தம் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் கிணறு free eb சர்வீஸோடு வந்து விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எம் சுப்புலாபுரத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, நம்ம மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இந்த தோட்டம் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் கிணறு free eb எல்லாம் வந்து லைவில் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் thar road மேலேயே அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நானூறு அடி road ஃப்ரண்டேஜ் வரும். இது வந்து ஒரு ஏக்கரோடைய விலை வந்து பதினேழு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினேழு லட்ச ரூபா. இது மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குது. இது ஒரு அருமையான வந்து ஒரு விவசாய பூமி, சுத்தமான கரிசல் மண். இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் இது போல் விவசாய நிலங்களை தொடர்ந்து வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கா ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் யூடியூப் சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.